ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரண சத்சங்கத்திற்கு அனைவரும் அழைக்கிறேன். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை எட்டாம் நாள் பாசுரம். கீழ்வானம் வில்லென்று எருமைச் சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதிதேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதை சாதாரணமாக பார்க்கும்போது கன்றுகள் பிள்ளைகளை பிள்ளைகளுடன் கன்றுகளை ஓட்டி செல்லும் வரும் கண்ணன் சில பிள்ளைகள் போகக்கூடாத இடத்துக்கு ஒரு பகாசுரன் என்ற பாம்பு வாய் திறக்கிறது. அதுக்குள் போகாதீர்கள் என்று சொல்கிறான். ஆனால் போய்விடுகிறார்கள். சரி, போனவர்களையும் காக்க வேண்டும். அதற்காக தானே அவன் வாய் தான் சென்றவுடன் வாய் பிளந்து கொள்கிறான். அந்த வாயில் நுழைந்து அவன் வயிற்றில் போய் அந்த வயிற்றை கிழித்து கொண்டு வெளியில் வந்து இறக்க வேண்டியவர்களை போக வேண்டியவர்களை போகாமல் அந்த நண்பர்களையும் கன்றுகளையும் காத்தான். போவான் போகின்றாரை போகாமல் காத்து என்று நடந்த கிருஷ்ண லீலை இது வந்து நமக்காகவும் ஒரு லீலை தான். நாம் எத்தனையோ வினைகள், எத்தனை ஆவாவென்றாராய் ஆவாவென்றாராய்ந்தன ஆதி பிறப்பிலிருந்து முதல் பிறவிலிருந்து எத்தனை பிறவிகள் நம்ம கடந்திருக்கோம் தெரியாது. எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள் இருக்கிறது, எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் தாண்டி நம் மனித பிறவி கடைசி பிறவி, இது கடைசி பிறவியாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதற்காக வந்திருக்கிறோம், அதுக்காக பிறந்திருக்கிறோம். நாம் மீண்டும் நரகத்திற்கு போகாமல் போவான் போகின்றாரை போகாமல் பார்க்கணும். நம்ம போக வேண்டியது நம்மளும் போய் தான் ஆகணும். ஆனால் போக வேண்டியவர்களை போகாமல் காத்து கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு உன்னை கூவுவான். உன்னை கூவுவான் என்றால் அவன் கூப்பிடுகிறான், நம்மை கூப்பிடுகிறான். என்னை மட்டும் மாமேவ சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சகா என்று கூவுகிறான். கூவுகிறான் என்றால் குரல் கொடுக்கிறான். வா, என்னை சரணம், என்னை மட்டுமே சரணம், எந்த குழப்பமும் உனக்கு தேவையில்லை. கூவுகிறான்.
கூவி கூவி சொல்கிறான். ராமானுஜர் கோவில் மேல் எழுந்தி கோவில் கூரை மேல் ஏறி கூவினார். எல்லாரும் வந்து இங்கு ஸ்ரீமன்னாரா ஓம் நமோ நாராயணாய சொல்லி மோட்சம் அடையுங்கள் சொல்ல வைத்தார். அப்படி வந்து கண்ணன் கூவுகிறான். மாவாய் பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு என் சிநேகிதியே எழுந்திரு, பாவை நோன்பு இருக்கவன் இருக்க நினைத்தவளே பாவாய் எழுந்திரு. மாவாய் பிளந்தானை மல்லரி மாட்டிய, மாவாய்னா குவலையாப்பீடம் யானை, மதம் பிடித்த யானை. கண்ணனே கண்ணன் சொல்கிறான் வழிவிடு என்று. அந்த யானை பாகன் வேண்டுமென்றே கண்ணன் மேலே அந்த யானை யானையை ஏற்றி கொல்ல முயல்கிறான். ஏனென்றால் கம்சனுடைய ஆணை அவனை செய்கிறான். அந்த மாவாய் அதனுடைய தந்தங்களை பிடித்து மாவாய் பிளந்தானே, அது வாயை பிளக்க உயிரை போகடிக்க வைத்தான். மல்லரை மாட்டிய, தாங்கள் சிறுவர்கள், மல்லர்கள் மிக மிக பெரியவர்கள். ஆனாலும் மக்களெல்லாம் பார்த்திருக்கும் போதே அந்த மல்லர்களை வென்று கொன்றான். மல்லர்களை மாற்றிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தார். எல்லா தேவர்களுக்கும் அவன்தான் அதிபதி. எந்த தேவர்கள் நீங்கள் எடுத்து பூஜை செய்தாலும் அந்த தேவர்களுக்குள் இருந்து அருள் புரிவன் பகவான் தான். எந்த தேவதையானும் அதுக்கு இதுலேயே பகவத்கீதையிலேயே அந்த வார்த்தை வருகிறது. எல்லா தேவதைகளுக்குள்ளிருந்தும் அவரவர்களுக்கு தேவைப்படி அருள் புரிவன் நான் தான் என்று கண்ணன் சொல்கிறான். தே அப்படிப்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், சென்று நாம் சேவித்தார் என்றால் அவனுக்காக நாம் விரதம் விரதம் இருந்தால், பாவை நோன்பு இருந்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேறுவான் அருள்வான். ஆ வென்றால் ஆதி பிறவி முதல் நமக்கு இன்று வரை இருக்கும் வினைகளை அத்தனையும் அவன் களைவான், ஆராய்வான். ஆராய்ந்த இவன் சரணம் பற்றுவிட்டான், ஸ்ரீமன் நாராயணா சரணம் சொல்லிவிட்டான். பாடிப்பறை கொண்டு, பாடிப்பறை என்றால் சரணம் சொல்வது, பறை என்றால் மோட்சம், மோட்சத்திற்கான மார்க்கை சரணம். எல்லா காவியங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரே உபாயம் இதுதான், சரணம் பற்றினால் மோட்சம் என்று இருப்பதை பாவாய் பாடி பறை கொண்டு, இதை பாடிக்கொண்டே என்றால் நம் சரணம் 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 சொல்லிக்கொண்டே ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாம் இந்த பாவை நோன்பை சரணம் சொல்லிக்கொண்டே பாவை நோன்பு இருப்போம். வா சிநேகிதியே என்று ஆண்டாள் எழுப்புகிறாள். நாமும் அவருடைய சிநேகிதிதான். நாம் அனைவருமே பெண்கள் தான். பெருமாள் பகவான் ஒத்தந்தான் புருஷன். அதை நினைத்து தான் எல்லாரையுமே பாவாய், கோதகனுடைய பாவாய் நம்மையும் சேர்த்தான். ஆண்கள் இல்லை பெண்கள் இல்லை, எல்லோரையும் சேர்த்து அழைக்கிறாள். நாமும் இந்த பாவை நோன்பு தொடர்ந்து இருந்து கூடி கூடியிருந்து குளிர்ந்து இந்த சத்சங்கத்தை நாம் பெருமாளுடைய அருள் மோக்ஷம் பறை பெறுவோமாக. ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.